Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் காஜி காஜி குக்கிங் விளக்கிலேருந்து நான் இன்றைக்கு உங்களுக்கு இடியப்பம் வந்து இடியப்பம் நல்ல ஒரு ஹெல்த்தியான இடியப்பம் செய்து காட்ட போகிறேன். பொதுவாக வந்து கோதுமை மாவில தான் இடியப்பம் செய்வினோம். நான் உங்களுக்கு குரக்கன் மாவும் அரிசி மாவும் போட்டு ஹெல்த்தியாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு இடியப்பம் தான் செய்து காட்ட போகிறேன். அதோட வந்து மாங்காய் போட்டு ஒரு இடி சம்பளம் செய்து காட்ட போகிறேன். வாங்க பார்ப்போம் எப்படி இந்த ரெசிபியை செய்கிறேன்னு சொல்லி. அதுக்கு மேல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் மறந்துவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பார்ப்போம் எப்படி அந்த இடியப்பத்தை செய்கிறேன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு மண் சட்டி வச்சிருக்கேன். இதில் தான் இடி சம்பல் செய்ய போகிறேன். வந்து இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் கோகோனட் ஆயில் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து காஞ்ச சிவப்பு மிளகாய் வந்து ஆறு ஏழு போட்டுக்கொள்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. நான் ஒரு அளவுக்கு கீழே தான் வந்து இந்த இடி சம்பலை செய்து காட்டுறேன். இப்போ வந்து அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. ப்ரௌன் கலர் வரும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த உரலுக்கு தான் இந்த இடி சம்பலை செய்ய போகிறேன். அதுக்காக அதுக்குள்ளேயே டிரெக்டாக போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து கருவேப்பிலை ரெண்டு கட்டு கருவேப்பிலை எடுத்து அதையும் வந்து ஃப்ரை பண்ணுறேன். நல்லா கருக ஃப்ரை பண்ண தேவையில்லை, லைட்டாக பச்சை வாசனை போகும் வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து அதையும் எடுத்து உரலுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வெங்காயம் இருக்குது, சின்ன வெங்காயம் ஒரு எட்டுலேருந்து ஒன்பது, உள்ளி இஞ்சி போட்டிருக்கிறேன். உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. ஸ்க்ரீனில் வந்து நான் அளவுகள் போட்டிருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த இஞ்சியையும் வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டி போட்டுக்கொள்ளுங்க, இடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமென்றதுக்காக. இப்போ வந்து அதையும் வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கொள்ளுங்க. வந்து ஆக நல்லா ஃப்ரை பண்ண தேவையில்லை, ஒரு பச்சை மணம் போகும் வரைக்கும் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதுமானது. இப்போ அது ஃப்ரை பண்ணி கொண்டிருக்க நான் இந்த உரலுக்கு வந்து மிளகாயும் கருவேப்பிலையும் போட்டிருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு அதை வந்து இடிக்க போகிறேன். நல்ல பவுடராக வந்து இடித்து எடுத்துக்கொள்ளுங்க அந்த மிளகாயை. இந்த மிளகாய்க்குள்ளே இருக்கிற சீடு எல்லாத்தையும் வடிவாக இடித்து கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் அது சாப்பிடும் பொழுது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காக இடித்து கொள்ளுங்க கூடிய வரை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இடிச்சிட்டன் வந்து.
இப்போ வந்து இந்த வெங்காயம் உள்ளி இஞ்சியை வந்து இதுக்குள்ளே போட்டு அதையும் நல்லா க்ரஷ் பண்ணிக்கொள்ளுங்க. நல்லா க்ரஷ் பண்ணிட்டா தான் அது இந்த சுவை வந்து அந்த இடி சம்பலில் இருக்க சுவையாக இருக்கும். நீங்கள் இல்லை க்ராஷ் பண்ணாமல் கொஞ்சம் அறுவல் நூறுவலாக விட்டீங்கன்னு சொன்னால் இருக்காது. ஆனால் நல்லா க்ராஷ் பண்ணிக்கொள்ளுங்க பவுடராக வந்து. இப்போ வந்து மாங்காய் வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாங்காய் தான் இந்த இடி சம்பலுக்கு ஸ்பெஷல் வந்து. அதையும் சின்ன மாங்காய் எடுத்து தோல் சீவி அதையும் சின்ன சின்ன பீஸாக வெட்டி அதையும் போட்டு இடிச்சு கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக கோகோனட் போடுறேன் வந்து நூறு கிராம் நான் போடுறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அளவுகளை போட்டுக்கொள்ளுங்க. அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிச்சு கொள்ளுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேரும் பொழுது தான் அது இந்த தேங்காயில் வந்து அதில் உள்ள அதில் உள்ள கிரேவியல், அதில் உள்ள மிளகாய், வெங்காயத்தின் அந்த பொருட்கள் எல்லாம் சேர்ந்து கொள்ளும் அந்த தேங்காயில். இப்போ வந்து மிளகு போட்டுக்கொள்கிறேன். மிளகு வந்து நீங்கள் விருப்பமெண்டா போட்டுக்கொள்ளலாம். நான் மிளகும் போட்டுக்கொள்கிறேன். அதையும் போட்டு நல்லா க்ரஷ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த மிளகையும் போட்டு எல்லா இடம் வடிவாக மிக்ஸ் பண்ணி இடித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான இடி சம்பல் வந்திருக்கு. இதை வந்து ஒரு பவுலுக்கு போட்டுக்கொள்ளுவோம். பார்க்கவே தெரியுது உங்களுக்கு எப்படி வந்திருக்கு இடி சம்பல்னு சொல்லி. இந்த மாங்காயோட இந்த சம்பல் சாப்பிடக்க அது இந்த சுவை வந்து ஒரு தனித்தன்மையாக இருக்கும். இப்போ வந்து நான் இடியப்பம் செய்ய போகிறேன். வந்து நல்ல ஒரு சூப்பரான இடியப்பம் ஒன்று செய்து காட்ட போகிறேன். இப்போ வந்து பக்கெட் அரிசி மாவில் தான் இந்த இடியப்பம் செய்கிறேன். இது வந்து ஒரு கப் எடுக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் இருநூறு கிராம் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இந்த அரிசி மா வந்து அவிக்கையில் அப்படியே பேக்கெட்டில் வந்த அரிசி மா தான். இப்போ வந்து ராகி மா, குரக்கன் மா எடுத்து வச்சிருக்கிறேன். அது வந்து ஒரு அரைவாசி கப், அந்த கால் கப் வந்து போட்டுக்கொள்ளுங்க. அதாவது ஃபுல்லாக போட்டிங்கன்னு சொன்னால் அது இறுக்கமாக இருக்கும் இடியப்பம். நீங்கள் காவாசி போட்டால் தான் சாஃப்டாக வரும் அந்த இடியப்பம். இப்போ வந்து அரைவாசி ராகி மா போட்டிருக்கிறேன், குரக்கன் மா இதில் போட்டிருக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து ஒரு கரையில் வச்சுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியுது அரிசி மாவும் குரக்கன் மாவும் எப்படி கலராக இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இதில் ஒரு பாத்திரத்தில் வந்து தண்ணி விட்டுக்கொள்கிறேன். நான் சுடுதண்ணி விடுறேன். நீங்கள் நார்மல் வாட்டரும் விட்டுக்கொள்ளலாம். நான் ஈஸியாக கொதிக்கும்ன்றதுக்காக சுடுதண்ணியை விட்டுக்கொள்கிறேன். மூன்று கப் கொ தண்ணி வந்து விட்டுக்கொள்ளுங்க. இந்த மாவை வந்து குழைக்கிறதுக்காகத்தான் தண்ணி நான் விட்டுக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க.
நான் சொல்கிறேன் இப்போ வந்து உப்பையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இந்த மாவையும் வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த தண்ணியில் முழுக்களையும் போட்டிங்கன்னு சொன்னால் லம்ஸ் வந்து அது வந்து மாவின் பதம் புழைச்சி போடும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிண்டும் பொழுது நல்ல ஒரு சாஃப்டாக வரும் அந்த இடியப்பம் நல்ல. இப்போ வந்து எல்லா மாவையும் வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ அடுப்பை டேர்ன் ஆஃப் பண்ணிட்டு வந்து வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க அந்த தண்ணியில். அந்த தண்ணியில் இந்த மாவு வந்து நன்றாக அவிந்து கொள்ளுமன்றதுக்காக வந்து அப்படி நான் மிக்ஸ் பண்ணுறேன். மா வந்து நல்ல ஒரு சூடாக இருக்குது, உங்களுக்கு பார்க்கவே தெரியுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் சாஃப்டாக இருக்குது அந்த மா அவிஞ்சு சுடு தண்ணியில். இப்போ வந்து இதை ஒரு போலுக்கு போட்டுக்கொள்ளுங்க. இந்த மா எல்லாத்தையும் இந்த போலுக்கு போட்டு திருப்பியும் வந்து நல்லா கையால் அமர்த்தி குழைச்சி கொள்ளுங்க. சூடாக இருக்கும் போதே வந்து குழைச்சி கொள்ள வேணும். சூடாறினா வந்து புளியறதுக்கு கஷ்டமாக வந்துடும். அதால் டப்பு டப்புன்னு குழைச்சிட்டு குயிக்காக வந்து உரலில் போட்டு புளிஞ்செடுக்க வேணும். நீங்கள் கணக்கு இடியப்பம் செய்கிறதுன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக குழைச்சி தான் இது செய்ய வேணும் இந்த இடியப்பத்தை. இப்போ வந்து நான் இந்த உரலுக்கு போட்டு புளிய போகிற இடியப்பம் பார்க்கவே தெரியுது, சூப்பராக வருது இடியப்பம். புளியறதுக்கு நைஸாக இருக்கும். நீங்கள் மொத்தமாயும் புளிஞ்சு கொள்ளலாம், மெல்லிசாயும் புளிஞ்சு கொள்ளலாம். உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி புளிஞ்சு கொள்ளுங்க. நான் இந்த ஸ்டீமரில் வந்து வச்சு அவிச்சு கொள்ள போகிறேன் இந்த இடியப்பத்தை. இப்படியான ஸ்டீமரில் நீங்கள் இடியப்பம் புட்டு அவிச்சு சாப்பிடும் பொழுது சுவை வந்து தனித்தன்மையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இடியப்பம் அவிஞ்சிட்டுது. மேலுக்கு தட்டி பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெரியும், அப்படியே ஜம்ப் பண்ணம் வந்து அது வந்து அவிஞ்சது. அதுன்ற பதம் ஜம்ப் பண்ணாமல் விட்டுச்சேன்னு சொன்னால் அவியாது. இப்போ வந்து இந்த உரலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சின்ன கண்ணாக இருக்குது, சின்ன சின்ன கண்ணுகளாக இருக்குது. சில உரல்கள் வந்து பெரிய கண்ணாக இருக்கும். ஆனால் சின்ன கண்ணில் புளிஞ்சிற இடியப்பம் தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியுது, நான் எல்லா இடியப்பமும் புளிஞ்சிட்டேன். சூப்பரான சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே இடியப்பம் புளியிற வைக்க தெரியும் எப்படி சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி. இடியப்பம் இப்படியான இடியப்பம் சாப்பிடக்கே இன்னும் கூட சாப்பிடணும் போலேயும் இருக்கும் அந்த சாஃப்டான இடியப்பம். இந்த இடியப்பம் அடுத்த நாள் நீங்கள் சாப்பிட்டாலும் இதே மாதிரி சாஃப்டாக தான் இருக்கும். வந்து எந்தவித மாற்றமும் வராது அந்த இடியப்பத்தில். நீங்கள் சூடாக்கினாலோ சூடாக்காமல் விட்டாலோ கூட இதே மாதிரி சாஃப்டாக வந்து இருக்கும் இந்த இடியப்பம். இதே அளவில் செய்தீங்கன்னு சொன்னால்.
இந்த இடியப்பத்தை சாப்பிடும் பொழுது வாய்க்கு சும்மா கரைஞ்சி கொண்டு போயிடும். ஏன்னு சொன்னால் சின்ன நான் வந்து மெல்லிய மெல்லிய இடியப்ப நூல்கள் நூல் மாதிரி இருக்குது. இந்த இடியப்பத்தை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் நூல் ஒன்று இழுக்கிற மாதிரி தான் இருக்கும் அந்த இடியப்பம் வந்து அப்படி ஒரு சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து என் வீடியோவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என் வீடியோ பார்க்குற வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் ரொம்ப நன்றி. மறந்து போகாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து அந்த நாளை என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. சாப்பாடு வந்து ஸ்பெஷலாக சாப்பிடும் பொழுது அதுவும் ஒரு சூப்பரான நாளாக தான் இருக்கும். வந்து நான் இந்த இடியப்பத்தை வந்து சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்குது. இந்த இடியப்பமும் சம்பளம் சாப்பிடக்க சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வந்து அதை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது தான் அது இந்த சுவை தெரியும்.